ஆ ஆமாம் ஆமாம், அவர் தானே. என்ன தலை உங்களால் வண்டியை சுற்றிட்டு இருக்கான். மூர்த்தி மேலே வேலை பார்த்தவன். வணக்கம் வணக்கம். ம் அதான் எனக்கு. ம் ம் காயல. ஆ வா. டிரைவராக இருக்கிறது சீதா நண்பா என்கிட்ட விட்டுட்டு போனான் நண்பா. ம் என்ன தலை
ஆ ஆ
என்ன தலை பண்ண?
இருக்கும்.
ம் இந்த வேலை ஓடுதா இல்லையா?
என்ன அங்கேயா?
ம்
என்னன்னு தெரியல, ஒன்றும் தெரியல. நாங்கள் போகிறதெல்லாம் அதிகம். நம்ம தான் கிட்ட கிட்ட நீ ஆகி போய் வந்துருக்கோம்.
ஆமாம்.
நேற்று நான் பார்த்தேன், வண்டி வந்துச்சு.
ம்
வேலை ஒன்று நானும் மட்டும் வேலை இல்லை.
இன்னும் வேலை இல்லைங்க, வேலை இல்லை, நல்லா இருக்கு.
ஆ
வேலை இருந்தால் சொல்லிவிடுங்க, வேலை இருந்தால் நம்ம சொல்லிவிடுங்க.
ஆ ஆ நானும் தான் இது பாத்ரூம் போகிறேன் சொன்னாங்க.
உங்கள் ஊரில் ம் அப்படி தான் சொல்லுவீங்க. சொல்லுங்கள், போட்டு கொடுப்போம்.
ஏற்கனவே ஸ்லேட் போட்டு சொன்னேன்.
சின்ன தம்பி சொல்லாதீங்க நீங்கள்.
ஆனால் இப்போ இல்லை.
ம் ம்
பாத்ரூம் பாத்ரூம்னாரு. வேலை இல்லை, வேலை ஸ்லாப் உள்ள அடிக்கணும் சொன்னாரு.
ம் ம் நம்மள்ட்ட சொல்லுங்கள், எல்லாரும் முடிச்சு கொடுத்துருவோம்.
அப்படியே போயிட்டாங்க. நானும் அப்புறம் போயிட்டாங்களா. சரி, நான் கேட்டு சொல்கிறேன்.
எந்த வேலை இருந்தாலும் சொல்லுங்கள், போட்டு கொடுத்துருவோம்.
ஆ சரி.
ஒரு காமெண்ட் அனைத்து விதமான வேலையும் முடிச்சு கொடுத்துருவோம்.
ஆ
நம்மள்ட்ட வந்தால் டக்கு வேலை முடிஞ்சிடும். இப்போ மாறி மேலே போதும் வேலை.
ஆ சரி சரி, நான் கேட்டு சொல்கிறேன் யாருக்கு.
எங்கே? சரி சொல்லுங்கள், வந்தா வாங்க.
ஆ
ம் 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 அது என்ன உண்மைதான். ஐயோ உங்களெல்லாம் வச்சு ஒன்றுமே பண்ண முடியாதியா அவராலலாம். ம் ஐயோ ஏ உண்மைதான். ம் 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 நீ என்ன எங்க வந்து ஃபிட்டு பண்ண மாட்டேங்க? அதெல்லாம் வச்சு கொண்டுருவாங்களா? என்ன எங்க தான் ஃபிட்டு பண்ண மாட்டேங்க பண்ணிட்டு இருக்க? அது வரட்டும், வேண்டாங்க. செலவுக்கு காசு இல்லாம உட்காந்துருக்கேன். மாமா ஒரு ஃபிட்டு பண்ணாம நீ அசால்ட்டா வந்துருவ. அந்த என்ன திட்டுறான். அதான் சொல்றேன், எங்க யாரும் மோடி விட்டு போட முடியாது, நம்ம சின்ன பிட்டா இருக்குங்க அப்படின்னு சொல்றேன். யானை கொத்தனாலும் அதுக்காண்டி வேலை கொத்தனா பிடிச்சிக்க முடியாது அப்படின்னு அந்த திட்டுறாங்க. நீ சொல்லு. ஆ நீ அதுக்கெல்லாம் சொல்ல நடிக்காத, நீ விட்டு போட முடியாது, அறுக்க முடியாது, கிடப்பான்னு சொன்னேன். ஆமா விட முடியாது. யாரும் அப்படி புழுவுறேன். ரொம்ப பேசாதே, பார்த்துக்க போட்டு விட்டுருவேன். சின்ன தம்பி பத்திலாம் கவி இருக்காப்லையா? ஏ ஏன்? ஆ இங்கே சொல்கிறேன், இங்கே போய் தான் இருக்கேன். ஆ ம் ஐயாயிரம் முப்பது ஏப்பா
நம்ம வந்து நாங்க போனா மாதிரி விட்டுறாங்க. நாங்க எங்க
ஒரு வேலைக்கு என்ன தான் முடியாது. ம் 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 வாஞ்சி கமெண்ட்ஸ்ல பண்ணிச்சவா? ம் இல்லைனா நான் வேலைக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? ம் பேசுக்கா. இப்போ தான் காலத்தில் சாப்பிடுறது வந்து பார்க்குறேன். இதை எடுத்து போய் அதையும் எடுத்து போகல. அதுக்கு நான் முன்னாடிலாம் எங்கள் கூட இருக்குமா அடிச்சுட்டே தான் சரி எடுத்து வச்சுட்டே இருப்போம். சரி அடிச்சு அந்த ஆள் வந்துட்டே இருக்கும். ம் ம் இப்போ ஸ்லாப்பை தூக்கி வச்சுக்கிட்டு எவ்வளோ ஸ்லாப் எடுத்து வச்ச மாதிரி அன்றைக்கி நம்ம ஃபுல்லாக கிளம்பி எடுத்து வச்சோம். அன்றைக்கி எடுத்து வச்சப்ப ஒரு காலத்தில் எப்படி இருந்தவன் இப்படி ஆகிட்டு அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு கதை. டெல்டாவே ஒரு காலத்தில் பார்த்து பயந்தாங்க. இன்னைக்கு டெல்டாவே இல்லாமல் போகுது நினைக்கிறேன். மூர்த்தினா ரொம்ப பயந்தாரு. ம் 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 ம், யார் போகுனது? ம், பிள்ளையார்பட்டியா? ம், சரி. அதுக்கு என்ன பண்ணுறது? காசு ட்ரிங்க்ஸ் அடிப்பீங்க நண்பா. நானும் விளையாட போனால் அந்த உலகம் அழிஞ்சு போயிடணும்பா. யாரும் விளையாடுறீங்க? வாய்ப்பு கிடையாது நண்பா. ம், இல்லை, இந்த இப்போ ஏ இந்த எட்டாம் தேதி நண்பா, நேற்று போய் டேட்டா குடிச்சு வந்தாச்சு. இந்த எட்டாம் தேதி ஜனவரி எட்டு வந்துருங்க. ஆளுக்கு ஐயாயிரம் ரூபா எல்லாருக்குமே வைக்கணும். ஐயாயிரம் ரூபா ஆளுக்கு மொய். ஆ, அங்கே உள்ள எல்லாருக்கும் வைக்கணும் நம்மளுக்கு. ஓ, அதுக்கு என்ன பண்ணுறது? இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்கணும்பா. என்ன போகிறப்ப கட்டணும், கட்ட முடியுமா நம்மளால? வணக்கம் வணக்கம் வணக்கம். மூஞ்ச பாரு. இதெல்லாம் நீங்கள் தான் போய்க்கிற மாதிரி இருக்கிறதெல்லாம்.
இதே ஊர்ல
இல்லை கேட்குறேன். ம், ஆமாம் தலைவா, அதை எடுக்கிற பார்த்துருங்க. பாம்பு தான் இருக்கும். எத்தனை டீப் மாற்றி கொடுத்தோம் உங்களுக்குலாம். அவர் இப்போ எங்கே தான் இருக்காரு தெரியல. அப்படின்ட்டார் டக்குன்னு. ஆமாம், பயப்படுவோம். இந்த இப்பெல்லாம் இருக்க இடம் தெரியாமல் இருக்கிறாங்க. மறுபடியும் எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. இப்போ நானே பழைய நிலைமைக்கு போய் கொடுத்தா அது மாதிரி தான் அவ கதை. எது திருப்ப திருப்பதுங்கிற? ஆனால் ஒரு பாஞ்சு மணி தான் திருப்ப போறேன். அந்த ஒரு பாஞ்சு ஏற்றிக்கலா இல்லை, ஒரு நண்பா, நான் என்ன சொல்ல வரேன்னு உனக்கு புரியுதா இல்லையா?